இருந்தாலும் இத நான் ஏன் பண்ணனா?
ஏன்னா நான் உங்க வயித்துல பொறக்கலையேம்மா. உண்மையிலேயே நான் உங்க பொண்ணு இல்லையே. ஏன்னா எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா கேக்குறதுக்கு யார் இருக்காங்கங்கிற எண்ணத்துல தானே நீங்க இதெல்லாம் பண்ணிருக்கீங்க.
இங்க பாருடி, வயிறெறிஞ்சு சொல்றேன்டி, செஞ்ச தப்புக்கு என்னைக்கும் மன்னிப்பு இருக்கு. ஆனா பண்ண பாவத்துக்கு செத்தாலும் மன்னிப்பு கிடையாதுடி. நீ சக்திக்கு செஞ்சிருக்கிற பாவத்துக்கும் துரோகத்துக்கும் கண்டிப்பா நீ அனுபவிப்ப. அப்படியே எனக்கு வர ஆத்திரத்துக்கு கையில மட்டும் அருவா இருந்திருந்தது உன்னை வெட்டி போட்டிருப்பேன்டி.
வெட்டி போடுவியா? இத வர புடியா, இந்தா புடி. இப்ப என்ன, உங்களை பொறுத்த வரைக்கும் நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். அதனால என் கழுத்தை உனக்கு வெட்டணும்ல? வெட்டு வெட்டு. இப்பவே என் கழுத்தறுத்து கொன்னுடு. அப்படியே நீ கழுத்தறுத்து போட்டாலும் நான் பண்ணது சரிதான். நான் பண்ணது தப்பு கிடையாது.
ஹே காயத்ரி, எனக்கு தெரிஞ்சு எந்த உலகத்திலையும் பெத்த தாய் இப்படி ஒரு காரியத்தை பண்ண மாட்டாங்க. நீ ஆசைப்பட்டதுக்காக இந்த வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கல. இவங்க மனசுக்குள்ள இத்தனை நாள் இருந்த பேராசைக்காக தான் பெத்த புள்ள உன் வாழ்க்கையவே பணையம் வைக்க தயாராயிட்டாங்க இவங்க. ஒருவேளை இவங்க பேச்ச நீ கேட்டு அதுக்கேத்த மாதிரி நீ ஆட ஆரம்பிச்ச ஃபியூச்சர்ல ரொம்ப வருத்தப்படவே நீ பாத்துக்கோ.
போதும், நிறுத்துடி. என்னமோ வாழ்க்கைய வாழ்ந்து முடிச்ச கிழவி மாதிரி பேசுற. காயத்ரி வாழ்க்கை நல்லா இருக்கிறத பார்த்து இன்னும் கொஞ்ச நாள்லயே அம்மா நீங்க எடுத்த முடிவு கரெக்டுன்னு உன் வாயாலேயே சொல்லுவ. அப்படி நான் சொல்ல வைக்கல, நான் உன் அம்மாவே இல்லடி.
எப்போ இவ்வளவு கேவலமான காரியம் எல்லாம் நீங்க செய்ய ஆரம்பிச்சீங்களோ அப்பவே நீங்க என்னோட அம்மா இல்லைன்னு நான் என் மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்.
கஷ்டப்பட்டு ஒழுக்கத்தையும் தன்மானத்தையும் சொல்லி கொடுத்து வளர்த்த என் அப்பா கணேஷ் மேல சத்தியமா சொல்றேன், என் வாழ்க்கையில இதுக்கப்புறம் என் வாயால உங்களை அம்மானே கூப்பிட மாட்டேன்.
ஏமா அன்னைக்கு குடும்பமே மனசு உடைஞ்சு போய் வெறுத்து போய் நீங்க சாகணும்னு நினைச்சு கண் கலங்கி நின்னப்ப நான் உங்க எல்லாரையும் பார்த்தப்ப என் குடும்பமாதாம்மா பார்த்தேன்.